கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 28வது வசனம். கள்ள நாவு தன்னால் கிலேசப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். ரெண்டு பாகமாக இருக்கிற இந்த ஒரு வசனம் நமக்கு எதை வலியுறுத்துகிறது? ஒன்று, கள்ள நாவு, இச்சகம் பேசும் வாய். இது ரெண்டு விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று பிணைந்தது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. கள்ள நாவு தன்னால் வெட்கப்பட்டவர்களை பகைக்கும், இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். இச்சகம் பேசுதல், ஃப்ளாட்டரிங், அதாவது ஒருவரை மிகவும் புகழ்ந்து அவர்களிடமிருந்து நன்மைகளை பெறுவதற்காக பேசுவது, அவர்களை இச்சையை தூண்டும்படியாக பேசுவது, அவர்களை ஏமாற்றும்படியாக பேசுவது. கள்ளநாவு பொய்ன்னு வச்சுக்கலாம். பொய் தான், அவங்க பேசுறதெல்லாம் பொய் தான். இன்றைக்கு ஒரு தரமற்ற பொருளை விற்பதற்காக அதை மிக உயர்ந்ததென்றும் நல்லதென்றும் சொல்லி ஒருவன் விற்கிறான். அதை வாங்கினவன் சில மணி நேரங்களுக்குள்ளே, ஓ இது தரமற்றது, இவ்வளோ விலை கொடுத்து நாம் வாங்கிட்டோமே, அவன் நம்மிடம் இப்படி பேசி ஏமாத்திட்டானே, அப்படி ஒரு அனுபவம் நிறைய பேருக்கு இருக்கும். நேற்றைக்கு நான் செய்தியில் பார்த்தேன், ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அந்த மிகப்பெரிய அமேசான் அப்படின்ற நிறுவனத்தில் 35,000 ரூபாய்க்கு பணம் செலுத்தி செல்ஃபோன் ஆர்டர் பண்ணியிருக்கார். அது வந்தது. கொடுத்தவருக்கு முன்பு அதை பிரித்து பார்க்குறாரு. பார்த்தா அதில் சென்ட்டு பாட்டில் இருக்குது. அது ஒரு 500 ரூபா 1000 ரூபான்னு வச்சுக்குவோமே, சென்ட்டு பாட்டில் இருக்குது. இப்போ அவர் அதுக்காக முறையிடுகிறார், அதை புகார் தெரிவிக்கிறார். ஒவ்வொரு தளமாக அவரை சுற்றிக்கிட்டே இருக்காங்க, சுத்த விடுறாங்க, போராடிட்டு இருக்கிறார் அந்த தம்பி பாவம். அப்போ பாருங்க, ஒரு நிறுவனமே இப்படி ஒரு தவறை செய்யுமானால் தனி மனிதன் கூட மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறான். இந்த தலைமுறையிலே பொய்யாக பேசி ஒருவரை ஏமாற்றுவது என்பது ரொம்ப மலிந்த காலமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. பெண் பிள்ளைகளை இன்றைய ஆண் பிள்ளைகள் பொய் பேசி ஏமாற்றுறாங்க, ஆண்களை பெண்கள் பொய் பேசி ஏமாற்றுறாங்க. இளைய தலைமுறை இவ்விதமான வலையிலே சிக்கி தவிக்கிறாங்க. தாய் தகப்பனுக்கு மறைவாக தேவ நீதியிலே நடக்காமல் அவர்கள் நடக்கிறாங்க. எதில் போய் சிக்கிறாங்க? கள்ளநாவிடம், இச்சகம் பேசும் வாயிடம் சிக்கிறாங்க. அம்மா அப்பா கண்டிப்பாங்க, சீர்திருத்துவாங்க, ஒழுக்கப்படுத்துவாங்க.
அவர்களை தண்டிப்பாங்க தவறு செய்தா. ஆனால் உலகத்தில் இருக்கிறவர்கள் அவர்களை இச்சகம் பேசுவாங்க, பொய்யாக பேசுவாங்க. காரணம், அவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்காகவே அவர்கள் திட்டமிட்டு பேசுவாங்க. இதை நம்பி இன்றைக்கு நிறைய பேர் தங்களுடைய மொத்த வாழ்க்கையும் இழந்து கொண்டிருக்கிறாங்க. தேவனை, ஆத்தும ரட்சிப்பை இழந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க யோசிங்க. 24, 25 அதே அதிகாரம். பகைஞன் தன் உள்ளத்தில் கபடத்தை மறைத்து தன் உதடுகளினால் சூது பேசுகிறான். அவன் இதம் பேசினாலும் அவனை நம்பாதே, அவன் இருதயத்தில் 7 அருவருப்புகள் உண்டு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உலகத்தில் இருக்கிறதுனால தானே ஞானி நமக்கு எச்சரிக்கிறாரு. அப்போ பகைஞன் தன் உள்ளத்தில் கபடத்தை மறைத்து தன் உதடுகளினால் சூது பேசுகிறான். பேசும்போது வஞ்சகமா பேசுகிறான். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? நேச அனலோடு கூடிய தீய நெஞ்சம். இங்கே பகை உள்ளுக்குள்ள இருக்கிறது, பேசுறது ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுறது. நம்மை ஏமாற்றுவதற்காக இந்த உலகம் நம்மிடம் பேசும். நம்மிடமிருந்து நன்மையை பிடுங்குவதற்காக இந்த உலகம் நம்மிடம் பேசும். நம்மை புகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே எச்சரிக்கையா இருங்க. நமக்கே நம்ம ஒருத்து தெரியும். ஆனால் அவங்க ரொம்ப அதிகமாக நம்மளை புகழறாங்கன்னா நிச்சயமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். தாய் தகப்பனை நம்பாமல், சொந்த சகோதர சகோதரிகளை நம்பாமல், சபையின் பரிசுத்தவான்களை நம்பாமல் நாம் இந்த உலகத்தில் இருக்கிற யாரையோ நம்பி போகிறோம் என்று சொன்னால் அது நம்மை அழிவுக்கு அழைத்து செல்லும் என்பது அதிகமாக நடக்கும். எப்பவுமே எல்லாமே சொல்லலை, அதிகமாக நடக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் நம்ம. ஏன்னா கள்ள நாவுகளுக்கு நடுவிலே நாம் இருக்கிறோம். இச்சகம் பேசும் வாய்களுக்கு முன்பு நாம் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை தான் வஞ்சிக்கும்படி சாத்தான் இப்படிப்பட்ட யுக்திகளை அவன் கையாளுவான். 25ஆம் வசனம் பாருங்களேன். அவன் இதம் பேசினாலும் அவனை நம்பாதே, அவன் இருதயத்தில் 7 அருவருப்புகள் உண்டு. இதமாக குணமாக பேசுறாங்க. இன்றைக்கு ஃபோனில் பிள்ளைகள் பேசிக்கிட்டே இருக்காங்க, இதமாக பேசுகிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற உறவுகளோட பெற்றோரோட அவங்க பேசுறது அப்படி இல்லை. உலகத்தில் இருக்கிற யாரோ ஒருவரோட, ஒரு பெண் ஆணோட, ஒரு ஆண் பெண்ணோட இதமாக பேசுகிறாங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே 7 அருவருப்புகள் இருக்கலாமே. தெளிவா அவனை நம்பாதே, இதம் பேசினாலும் நம்பாதேன்னு இருக்கு இல்லையா? தாயையும் தகப்பனையும் சகோதர சகோதரியும் ஒரு குடும்பத்துக்குள்ளே பெரியோரையும் நம்ப முடியல. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஒருவனை ஒருத்தியை நீங்கள் நம்புவீர்களானால் நியாயமா இது? இதை உட்கார்ந்து அதுக்குரிய நீதியை யோசனை பண்ணி பாருங்க பார்ப்போம். இப்போ சாத்தான் உங்களை வஞ்சிக்கிறான்னு நல்லா புரியுதா? ஆனால் புரியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், ஒரு மதிமயங்கிய நிலைமையில் இன்றைக்கு அநேகரில் அப்படி போயிட்டு இருக்காங்க.
அதனால் எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் இப்படி தானே இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். ஆனால் வேதம் நம்ம எச்சரிக்கிறது, சிலரை நம்பக்கூடாது அப்படின்னு வசனம் சொல்லுது. அவர்கள் யாரு? இச்சகம் பேசுபவர்கள், பொய் பேசுபவர்கள். 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. உதடுகளால் அலப்புகிறவனோடே கலவாதே. ஓயாமல் எதையோ பேசிக்கொண்டே இருப்பாங்க, அதிகமான பேச்சு, அதில் ஒரு தவறு, ஒரு மனக்கஷ்டம், குற்றம், இதெல்லாமே வந்துடும். வீண் பேச்சு, அதிகமான பேச்சு, அதிக சொற்களிலே பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அவசியமாக பேசணும். நாம் தேவனுடைய பிள்ளைகளானதுனாலே தெய்வ பக்திக்குரிய பேச்சாக இருக்கணும், ஒழுக்கமான பேச்சாக இருக்கணும், நீதியானதாக இருக்கணும், நேர்மையும் உண்மையுள்ளதாக இருக்கணும். இதை தவிர மற்றது எல்லாமே வீண் பேச்சு லிஸ்ட்டில் போயிடும். வீண் பேச்சை கடவுள் வீண் பேச்சை தானேன்னு விட்டுற மாட்டாராம். வீண் பேச்சையும் கணக்கில் எடுத்து அதற்கு நாம் கணக்கு கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல தேவன் நம்மளை வச்சிருவார். 29ஆம் அதிகாரம் 5, பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தலைமுறை பிள்ளைகள் தயவுசெய்து கவனிங்க. உங்களை இது இது சரியில்லை அப்படின்னு வீட்டில் கண்டிக்கிறாங்க, அதையே ரொம்ப நல்லது அப்படின்னு உலகத்தில் ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொன்னால் முகஸ்துதி செய்கிறான், உங்கள் முகத்துக்கு நேரே உங்களை புகழுகிறான். அவன் உங்களுக்கு கீழே காலுக்கு அடியில் ஒரு குழியை தோண்டிட்டு இருக்கான்னு அர்த்தம், அல்லது வலையை விரித்து வச்சிருக்கிறான்னு அர்த்தம். இன்னைக்கு பாருங்க, போராத காலம் வலைத்தளங்களிலே ரொம்ப தெளிவாகவே வலை விரித்து பிடிக்கிறான். ஒரு ஆண் ஒரு பெண்ணு, ஒரு பெண் ஒரு ஆணை பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. நேற்றைக்கு நியூஸில் கேட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்தது. 3 ஆண்டுகள் பழகின ஒருவன் திருமணம் செய்து கொள்ளும்படியாக முடிவெடுத்து விட்டார்கள் இருவரும். ஆனால் இவனுக்கு இன்னொரு வசதியான ஒரு நல்ல ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வீட்டில் பார்த்துட்டாங்க. உடனே இந்த 3 ஆண்டு பழகின இந்த பெண்ணை போய் சொல்லி என்னை விட்டுடு அப்படின்னு சொல்லி, அல்லது நான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு போகிறான். வாக்குவாதம் நடக்கிறது. 5ஆம் மாடியிலிருந்து அந்த பெண்ணை கீழே தள்ளிவிட்டான். ஆனால் இவன் போகும்போதே கொலை செய்யும் யோசனையோடு தான் போயிருக்கான். ஏன்னா ஆண், ஆனால் அவன் முழுவதும் தன் உடலை மூடிக்கொண்ட பெண்களின் உடை இருக்கு இல்லையா, முகத்தை மூடுவாங்க இல்லையா, அந்த பர்தா அதை போட்டுட்டு போயிருக்கான். அப்போது அவளை கொன்றுவிட வேண்டும், இந்த பக்கமாக புதிய இந்த திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போது அவனுடைய வாயில் என்ன பேச்சு இருந்திருக்கும்? கள்ள நாவு, இச்சக பேச்சு, முகஸ்துதி, பொய், மாய்மாலம் எல்லாமே இருந்திருக்குமா இல்லையா? இன்றைக்கு இப்படிப்பட்டவர்களை நம்பி போவதற்காக கண்மூடித்தனமாக இந்த தலைமுறை இருக்கிறது.
நிறைய பெற்றோருடைய பயமும் கவலையும் இதுதான். சாத்தான் உங்களை ரொம்ப சுலபமா சில நொடிகளிலே கூட வீழ்த்தும் அளவுக்கு பலவீனராக இருக்கிறோமா? அவ்வளவு பலவீனம். ஏன்னா ஆவிக்குரிய பலம் இல்லை, விசுவாசம், தேவனை நோக்கிய நல்ல ஜெபம், வேதத்தை வாசிக்கும்படியான அந்த கவனம், ஜாக்கிரதை இல்லாதவர்கள் ரொம்ப சுலபமாக விழுந்துருவாங்க. ரொம்ப சீப்பாக விலை போயிடுவாங்க. அவங்கள முகஸ்துதி பண்ணால் ஏமாத்திடலாம். சொல்லுவாங்க சில நேரத்தில், பாருங்களேன் அவனை ஏமாத்துறான், எவ்வளோ குயிக்காக ஏமாத்துறான் பாரு அவனை அப்படின்வாங்க. கரெக்டாக காமிப்பாங்க நம்மளுக்கு. 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 1-13 வசனங்கள். அந்த பகுதியை நீங்கள் அப்புறம் படித்து பாருங்கள். இவனுடைய தமையன் ஒருவன் யோனதாப், அவன் ரொம்ப தந்திரமானவன். அவன் இவர்களை பாவத்துக்குள்ளே சிக்கவும் இவர்களை சிக்கலுக்குள்ளே மாட்டவும் உதவி செய்கிறான். நம்மோடு கூட இருப்பவர்கள் நம்மிடத்தில் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, நமக்கேற்ற மாதிரி பேசுகிறாங்க, நம்ம சொல்கிறதெல்லாம் ரொம்ப சரின்னு சொல்கிறாங்க, அவங்க எதையுமே கண்டிக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம செய்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா பாராட்டுறாங்க அப்படின்னா அங்கே ஒரு ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். நம்ம சொல்கிறது செய்கிறது எல்லாமே நல்லா இருக்குமா என்ன? இன்றைய பிள்ளைகள் இந்த மாய வலைக்குள்ளே போய் சிக்கிறாங்க. தந்திரவாதிகள் நம்மோடு இருப்பாங்க, வஞ்சிப்பவர்கள் நம்மோடு பேசுவாங்க, இச்சகம் பேசுவாங்க, முகஸ்துதி பேசுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் நடுவில் தான் இருக்கிறோம். நாமளும் அதில் யாராவது இருக்கலாம், நாமளும் எதையோ செய்கிறவங்களா கூட இருக்கலாம். இந்த ஞானம் நம் கண்களை தெளிவிக்குது. அதுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். எஸ், நான் இதை கவனிக்கிறேன், எனக்கு புரியுது, இந்த மாதிரி மிஸ்டேக் நான் செய்கிறேன், இப்படிப்பட்டவங்க இருக்க தான் செய்கிறாங்க, நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுமே. இந்த சுதாரிப்பு நமக்கு தேவைப்படுது. நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 17, இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கு தப்புவிக்கப்படுவாய். இச்சகமாக பேசும் பெண்கள். இன்றைக்கு இந்த செல்போன் அதன் வழியாக இருக்கும் ஒரு மொத்த உலகமானது பல விதங்களிலே ஒருவரை தொடர்பு கொள்ளுகிறது. அதிலே இச்சக பேச்சை பேசுவதற்காகவே தங்களை ஒரு ப்ரொஃபஷனலாக அந்த வேலை மட்டுமே செய்கிறவங்களாவே இருக்காங்க உலகத்தில் லட்சக்கணக்கான பேர். அவர்கள் அப்படி தான் பேசுவாங்க. அதை விரும்புபவர்கள் அந்த பேச்சுக்கு போகலாம். அதில் பாவத்தில் விழுந்து ஆத்மாவை இழக்கலாம். 18ஆம் வசனம் பாருங்க. அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மரித்தோடத்துக்கும் சாய்கிறது. 5ஆம் அதிகாரம் 5-6, அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி போகும். நீ ஜீவமார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடி அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது.
குழப்ப மனநிலைக்குள்ளே சஞ்சலம் நிறைந்தவர்களாக இன்றைய இளம் பிள்ளைகள் மாறிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்றதுனால திருமணமாகி பெரியவங்களாக இருக்கிறவங்க இந்த பிரச்சனைக்குள்ளேவே இருக்க மாட்டாங்களா? அவர்களுக்கும் பிரச்சனை தான். அவர்களுடைய நோக்கம் என்ன? அவர்களுடைய அன்றாட பழக்கம் என்ன? அவர்கள் எதன் மேலே ஆவலாக இருக்கிறார்கள்? அதை பொறுத்து தான். 6ஆம் அதிகாரம் 24 முதல், அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். உன் இருதயத்தில் அவள் அழகை இச்சியாதே, அவள் தன் கண் இமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே. அப்போது எச்சரிக்கை ரொம்ப தெளிவாக இருக்கு இல்லையா? இன்றைக்கு ஒரு நபர் பின்னால் போகிறதுக்கு முன்னால் காணொளி வழியாகவே இருதயத்தில் கெட்டு போவது ரொம்ப சுலபமாக இருக்கே. ஓயாமல் நாளெல்லாம் எதை பார்த்து கொண்டிருக்கிறோம், எதை உள்வாங்கி கொண்டிருக்கிறோம்? அது நம்முடைய ஆத்மாவுக்கு நல்லதா? நம்முடைய ஒழுக்கமான வாழ்க்கைக்கு நல்லதா? நம்முடைய வாழ்வின் முன்னேற்றத்துக்கு நல்லதா? பிரயோஜனம் இல்லாதது பெரும்பான்மை, பிரயோஜனமானது கொஞ்சம். அப்படிதான் இன்னைக்கு இருக்கு. எச்சரிக்கையாக இருக்கணும். 7ஆம் அதிகாரம் 21, தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுரவாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள். உடனே அவன் அவள் பின்னே சென்றான். ஒரு மாடு அடிக்கப்படும்படி போவது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். அம்பு அவன் ஈரலை பிளந்தது. இதுதான் ரிசல்ட்டு. இந்த உலகத்திலே இச்சகம் பேசும் மனிதர் பின்னாலே ஒரு ஆண் ஒரு பெண் பின்னால் போனாலும் சரி, ஒரு பெண் ஒரு ஆண் பின்னால் போனாலும் சரி, நீங்கள் உங்கள் ஆத்துமாவிலே கொலை செய்யப்படுவீர்கள். இன்றைக்கு செய்திகளை பாருங்களேன். 10 செய்தியை கேள்விப்பட்டோம்னா அதில் 5க்கு மேலே இப்படிப்பட்ட பாவங்களாக இருக்கிறது, இப்படிப்பட்ட அழிவுகளாக இல்லை நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நாம் என்ன செய்கிறோம்? தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பேச்சு, நம்முடைய நோக்கம், நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்குது? யாரோடு பேசி கொண்டிருக்கிறீர்கள் பல மணி நேரம்? எதை நோக்கி உங்கள் விருப்பம் இருக்கிறது? எந்த திட்டம் உங்கள் மனதில் இருக்கிறது? கிறிஸ்தவ பிள்ளைகள் தயவு செய்து கவனிங்க. கிறிஸ்துக்குள்ளான சகோதர சகோதரிகள், குடும்பஸ்தர்கள் கவனிங்க, பெரியோர் கவனிங்க. நாம் இந்த மோசமான பயங்கரமான வலைப்பின்னலான இந்த உலகத்துக்கு நடுவில் நம்மை, நம் ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டியது அதிக பிரயாசம் எடுக்க வேண்டியிருக்கிறது, அதிக ஜாக்கிரதை தேவைப்படுகிறது. 27ஆம் அதிகாரம் 5-6, மறைவான சிநேகத்தை பார்க்கலும் வெளிப்படையான கடிந்து கொள்ளுதல் நல்லது. சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையானவைகள், சத்துருவிடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள். தாய் தகப்பனுடைய கண்டிப்பு உண்மையானது. உலகத்தில் இருக்கிற ஒருத்தரோட முத்தம் அல்லது இச்சக பேச்சு உங்களை அழிக்கக்கூடியது. எது வேணும்? சாய்ஸ் நம்மளது தான். அந்த சாய்ஸை நாம் தேவனுடைய பிள்ளைகளாக கவனித்து பார்த்து எடுக்கணுமா இல்லையா? இவைகளை ஏன் இன்றைக்கு காதில் கேட்க வைத்தார் தேவன்?
எனக்கு உங்களுக்கு தேவைப்படுறதுனால்தான். சிந்திப்போம், ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தரே, இந்த உலகத்தின் முன்னேற்றங்களால் பல நன்மைகளை அனுபவித்தாலும் பலவிதமான தீமைகளுக்கு நடுவிலே ஒரு தண்ணீர் சுழற்சியிலே சிக்கியது போல, காற்றின் வேகத்திலே அடிபடுவது போல எங்கள் ஆத்துமா தகப்பனே தவிக்கிறது. இந்த ஆத்தும ரட்சிப்பை காப்பாற்றிக் கொள்வதற்கு தவிக்க வேண்டியிருக்கிறது. இதோ எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இரக்கமாயிரும். சாத்தானின் பிடிகளுக்கு தந்திரங்களுக்கு விலக்கி தப்புவியும். வெட்கப்பட்டு போகாமலும் கெட்டு போகாமலும் காப்பாற்றும். இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.